தமிழக மக்களை பற்றி கவலை இல்லாமல் திமுகவினர் கொள்ளையடிப்பதற்காக மது, போதைப்பொருள், லாட்டரி என மக்களை சுரண்டிக் கொண்டிருப்பதாக முன்னாள் அமைச்சர் தங்கமணி குற்றம் சாட்டினார். நாமக்கல் மாவட்டம் குமாரபாளையம் சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட பள்ளிப்பாளையம் பகுதியில் அதிமுக சார்பில் பூத் கமிட்டி நிர்வாகிகள் தேர்வு மற்றும் ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் முன்னாள் அமைச்சரும் நாமக்கல் மாவட்ட கழக செயலாளரும் கழக அமைப்பு செயலாளருமான தங்கமணி கலந்து கொண்டு பூத் கமிட்டி பணிகளை ஆய்வு செய்து ஆலோசனை வழங்கினார். இந்த நிகழ்ச்சியில் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினரும் அம்மா பேரவை இணை செயலாளருமான பிரபு, ஒன்றிய கழக செயலாளர் செந்தில், பேரூர் கழக செயலாளர் செல்லதுரை உள்ளிட்ட கழக நிர்வாகிகள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
இருக்கின்ற திமுக காரர்கள் போட்டி போட்டுக்கொண்டு சந்துக்கடை என்றும், அதே போல லாட்டரி டிக்கெட் என்றும், அதே போல கிளப்பு என்றும், அதே போதைப் பொருள் என்றும் தமிழக மக்களை பற்றி கவலைப்படாமல் அவர்கள் கொள்ளையடிக்க வேண்டும் என்பதற்காக தமிழக மக்களை சுரண்டி கொண்டிருக்கின்றார்கள். இதற்கெல்லாம் ஒரு முடிவு கட்டுற காலம்தான் வர இருக்கின்ற சட்டமன்ற தேர்தலில் நிச்சயமாக அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி அண்ணன் எடப்பாடி தலைமையில் அமைவதிலே உறுதி. அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. அதிலே நாம் ஏமாந்து விடக்கூடாது. எப்படி கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் நாம் அதிக வாக்குகளை பெற்றிருந்தாலும் கூட இனி வருங்காலத்திலே நாம் இன்னும் இதைவிட அதிகமாக பெற வேண்டும், கடந்த காலத்தை போல நாம் வாக்குகளை பெற வேண்டும் என்ற எண்ணத்தோடு மக்கள் எங்கே சென்றாலும் என்று கேட்பதெல்லாம் எப்பொழுது உங்கள் ஆட்சி வரும், எப்பொழுது அம்மாவுடைய ஆட்சி வரும், அண்ணன் எடப்பாடியார் எப்பொழுது முதலமைச்சர் ஆவார் என்றுதான் திரும்பிய பக்கமெல்லாம் மக்கள் கேட்டுக்கொண்டிருக்கிறார். அந்த அளவுக்கு மக்கள் மத்தியிலே இந்த ஆட்சியின் மீது வெறுப்பு இருக்கின்றது. ஆக மீண்டும் அதிமுக வந்தால்தான், அண்ணன் எடப்பாடியார் வந்தால்தான் தமிழகத்திற்கு பாதுகாப்பாக இருக்கும் என்று எல்லோருமே பேசிக் கொண்டிருக்கிறார்கள்.